வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு ஐந்து சிற்றிலக்கியங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் சிற்றிலக்கியங்கள் பற்றி பொதுவான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிற்றிலக்கியத்திற்கு வந்து பிரபந்தம் என்ற சொல்லும் உண்டு. பிரபந்தம் என்பது வடமொழி சொல். பிரபந்தம் என்றால் நன்கு கட்டப்பட்டது என்பது பொருள். அறம்பொருள் இன்பம் வீடு என்ற உறுதிப்பொருள் நான்கொன்னுள் ஒன்றை பற்றியோ சிலவற்றை பற்றியோ பாடுவது தான் இந்த சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தை கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டியல் நூல்களுள் வச்சணந்தி மாலை தான். சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தை தெளிவாக கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரு பாட்டியல் நூல் தான். சிற்றிலக்கிய வகைகள் மொத்தம் தொண்ணூத்தாறு என்று கூறிய முதல் நூல் பிரபந்த மரபியல். பிள்ளைக்கவி முதல் புராணம் ஈறாக தொண்ணூற்றாறு என்னும் தொகையதாம் என்பது பிரபந்த மரபியல் நூற்பா. தொண்ணூற்றாறு கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் என்ற படிக்காசு புலவர் சிவந்தெழுந்த பல்லவராயன் உலாவில் கூறியிருக்கார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் நாயக்கர் காலத்தை சிற்றிலக்கிய காலம் என்கிறார்கள். வீரமாமுனிவர் எழுதிய சதுரகராதியில் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களின் பெயர்களும் இருக்குது. வெண்பா பாட்டியலின் வேறு பெயர் வச்சணந்தி மாலை. சிற்றிலக்கிய வேந்தர் குமரகுருபரர். பாட்டியல் நூலின் முதல் பகுதியில் இருப்பது பொருத்தங்கள், பிற்பகுதியில் இருப்பது தான் சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்களை கூறாத பாட்டியல் நூல் வரையறுத்த பாட்டியல் நூல். பன்னிரு படலம் என்பது புறப்பொருள் இலக்கணம் கூறக்கூடிய நூல். புறப்பொருள் வெண்பா மாலைக்கு முதல் நூல் வந்து இந்த பன்னிரு படலம் நூல் என்பது தான். நன்றி.